எப்பயாவது இந்த ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்ஷன்ஸை ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது ஓவர்வெல்ம்டாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? And mid cap, large cap, AUM இந்த மாதிரியான பஸ்வேர்ட்ஸ் கேட்கும்போது கன்ஃபியூஸ்ட் ஆகியிருக்கீங்களா? அமேசிங்காக இருக்கும்ல இது எல்லாமே ஒரே டாக்குமெண்ட்டில் நம்மளுக்கு கிடச்சதுன்னா, like objectives, risk, holding, performance, fees, இது எல்லாமே ஒரு கிளியரான பைட் சைஸ் செக்ஷனில் ஒரு டாக்குமெண்ட்டில் கொடுத்தா எப்படி இருக்கும்? இதுதான் ஆக்சுவலி மியூச்சுவல் ஃபண்ட் ஃபேக்ட் ஷீட்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களோட ஃபியூ மினிட்ஸ் ஆஃப் your டைமை நீங்கள் வந்து இதில் ஒதுக்கி இதெல்லாமே நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு ஆக்சுவலி ஒரு புவர் பர்ஃபார்மிங் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இயர்ஸ் ஆஃப் ரெக்ரெட்டை ஆக்சுவலி அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒர்த்துன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்சல்யூட்லி. ஸோ உங்களுக்கு சூப்பர் சார்ஜ் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சார்ஜ் இன்ஃபர்மேஷன் தேவை. ஸோ வாங்க, எவ்ரி சாவி இன்வெஸ்டருக்கு தேவையான 5 கீ ஃபேக்ட் ஷீட் செக்ஷன்ஸ் என்ன, அது ஏன் அவங்க நோட் பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi, welcome to holisticinvestment.in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பர்சனல் finance கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறதுக்காக தான் நம்ம சேனல் இருக்குது. ஃபஸ்ட்டு செக்ஷன் பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் எந்த ஒரு ருபி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அதோட எசென்ஷியல்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன் செக்ஷன்ன்றது ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி. ஃபர்ஸ்ட் அதில் ஃபண்ட் ஆப்ஜெக்டிவ் பார்க்கலாம். நீங்கள் க்ரோத் சேஸ் பண்ணுறீங்களா இல்லை ரெகுலர் டிவிடெண்ட்ஸ் எய்ம் பண்ணுறீங்களா? இந்த ஆப்ஜெக்டிவ் செக்ஷன் பார்த்து தான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நீங்கள் ராங் பார்ட் சூஸ் பண்ணுறதுன்றது நைஃப் ஃபைட்க்கு ஸ்பூன் எடுத்துகிட்டு வர மாதிரி. ஸோ இந்த பேசிக்காக இந்த அசம்ஷனை கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டைரக்ட் பிளானா ரெகுலர் பிளானா. இப்போ லோவர் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டைரக்ட் பிளானில் இருக்கும், ஆனால் ரெகுலர் பிளான்ஸில் அட்வைசரியோட ஹேண்ட் ஹோல்டிங் இருக்கும். ஸோ உங்கள் ஸ்டைல் என்ன அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Next NAV and AUM. ஒரு மேசிவ் AUM பார்த்தீங்கன்னா கேட்க ஸ்டேபிளாக இருக்கும், but it also signals crowded trade. So நீங்கள் அஜிலிட்டி விரும்புறீங்களா இல்லை சைஸ் ப்ரிஃபர் பண்ணுறீங்களா, அது இதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Next minimum investment and SIP, STP, SWP options. ஒரு ஸ்மால் SIP உங்களை இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண விடுமா, இல்லை உங்களுக்கு லம்சம்ல ஸ்விட்ச் பண்ணுற அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்புறமா வேணுமா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இன்னொன்று எக்ஸிட் லோட். ஸோ எவ்வளோ எக்ஸிட் லோட் இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டாலுமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை. அண்ட் ரிஸ்க் லெவல். இப்போ வந்து ஒரு லோ லிக்விட் டெப்ட் ஃபண்ட்ஸில் லோ ரிஸ்க் இருக்கும், இப்போ ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் ஹை ரிஸ்க் இருக்கும். ஸோ இந்த ரிஸ்க் மீட்டர் உங்களுடைய ரிஸ்க் டாலரன்ஸோட அலைன் ஆகுதான்னு பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இமேஜின் பண்ணுங்க, உங்களுக்கு 3 மந்த்ஸில் லிக்விடிட்டி வேணும், ஆனால் உங்கள் லோ ரிஸ்க் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா இயர்லியாக ரிடீம் பண்ணிங்கன்னா ஒரு ஹெஃப்டி எக்ஸிட் லோட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்கள் பிளான்ஸை டீரெயில் பண்ணுமா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இது நீங்கள் அப்ஃப்ரண்ட்டாகவே செக் பண்ணிக்கிறதுன்றது நான் நெகோஷியபிள். செகண்ட் செக்ஷன் வந்து ரிட்டர்ன்ஸ் பர்ஃபார்மன்ஸ்.
ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 15% ஆனுவலைஸ் ரிட்டர்ன் இப்படிலாம் ஃப்ளாண்ட் பண்ணுறதுக்கு they love to. But real story என்ன, இந்த ரிட்டர்ன் பர்ஃபார்மன்ஸ் செக்ஷனில் கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இப்போ டைம் ஃப்ரேம் ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். 1 year, 3 year, 5 years and இன்செப்ஷனில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருக்குது, அதுவும் அதோட பெஞ்ச் மார்க் index பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபண்ட் வந்து மார்க்கெட்டை பீட் பண்ணியிருக்கா இல்லை ஜஸ்ட் ஃபாலோ பண்ணியிருக்கான்ற ஒரு ஐடியா நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொன்று எஸ்ஐபி ரிட்டர்ன்ஸ். இப்போ 2018 நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அது டபுள் ஆகி இருக்குமா அப்படின்றத இந்த எஸ்ஐபி க்ரோத் பார்க்குறதுமே இந்த டிசிப்ளின் இன்வெஸ்டிங்கோட பவரை ட்ரஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஃபண்ட் வந்து அதோட பெஞ்ச் மார்க்கை 3 out of 4 key பீரியட்ஸில் தான் ட்ரெயில் பண்ணுது அப்படின்னா லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து ஸ்பைக் ஆக்சுவலி சஸ்டைனபிள் நம்ப முடியுமா? கன்சிஸ்டன்ட்லி எப்போவுமே ஃப்ளூக்கை பீட் பண்ணும். ஸோ நீங்கள் பெட் பண்ணுறதுக்கு முன்னாடி always check. Third section, fund manager details. என்னைக்காவது உங்கள் ப்ராஜெக்டை அவுட் சோர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கான்ட்ராக்டரை மீட் பண்ணாமே அவுட் சோர்ஸ் பண்ணுவீங்களா? ரிஸ்கி, ஆமாம் இல்லையா? அதே மாதிரி தான் இன்வெஸ்டிங்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இந்த மேனேஜர் நேம் அண்ட் கிரெடென்ஷியல்ஸை தெரிஞ்சுக்கணும். ஒரு டாப் பி ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் பர்ஃபார்மரா இல்லை ஃப்ரெஷ் அவுட் ஆஃப் ட்ரைனிங் வந்திருக்க ஒரு ரூக்கியா, இந்த மாதிரி யார்கிட்ட க்ரோர்ஸ் ஆஃப் மணி உங்களது நீங்கள் ட்ரஸ்ட் பண்ண ரெடி அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்று எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ட்ராக் ரெக்கார்ட். இந்த மேனேஜர் பேர் மார்க்கெட்டில் நல்லா டெலிவர் பண்ணியிருக்காரா இல்லை ஒன்லி இன் புல் ரன். இப்போ மார்க்கெட் ரார் ஆகும்போது ஒரு நோவாய்ஸ் வந்தீங்கன்னா பேனிக் செல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு. டிப் ஆகும்போது ஒரு ப்ரோவால அதோட பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியை ஸ்பாட் பண்ண முடியும். ஸோ யார் இவங்க அப்படின்றத நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். Section number 4, portfolio details. உங்கள் ஃபண்ட்ஸ் ராத்திரி எங்கே தூங்குதுன்ற ட்ரூலி உங்களுக்கு ஐடியா இருக்கா? இந்த போர்ட்ஃபோலியோ டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிளியர் ஐடியா கொடுக்கும். இப்போ அசட் அலோகேஷன், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கேஷில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, டெப்டில் பண்ணியிருக்காங்க, இல்லை ஈக்விட்டியில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ ஒரு ஃபண்ட் வந்து ஈக்விட்டிஸில் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்சைட்ஸில் மேபி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும், ஆனால் டவுன் டர்னில் பிளஞ்ச் ஆக சான்சஸ் இருக்குது. இன்னொன்று டாப் 10 ஹோல்டிங்ஸ். இந்த பிக் நேம்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் உங்கள் ஃபண்டில் இருக்குன்னு பாருங்க. இப்போ டெக் ஸ்டாக்ஸ் டாமினேட் பண்ணுது அப்படின்னா அந்த வேவ்ல ரைட் பண்ணுறதுக்கு நீங்கள் கம்ஃபர்டபுளா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று செக்டார் எக்ஸ்போஷர். இப்போ உங்கள் ஃபண்ட் வந்து ஒரு செக்டாரில் மட்டும் ஹெவியாக பெட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ லைக் ஆட்டோ இல்லை பேங்கிங், அது வந்து டவுன் ஆகும்போது உங்களும் ஸ்டம்பிள் ஆகுமோ உங்கள் ஃபண்டும் அப்படின்றத பாருங்க. இன்னொன்று டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட். ஸோ டெப்ட் ஃபண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் credit ratings and maturity profiles வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிலது ஹை ஈல்டு கொடுக்கும், ஆனால் ஜங்க் ரேட் பேப்பர்ஸஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா it can blow up. So அந்த ஷாக்குக்கு நீங்கள் ரெடியா? ஏன்னா இப்போ இமேஜின் பண்ணுங்க, நீங்கள் ஒரு சேஃப்டி ஃபர்ஸ்ட் ஃபண்டுன்னு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அப்புறம் தான் தெரியுது அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப் இன்வெஸ்ட்மெண்ட் கிரேட் பாண்ட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணி லோட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த லைன்ஸ்லாம் நீங்கள் செக் பண்ணுறதுன்றது இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் என்ன செஞ்சு கலந்துருக்காங்க அப்படின்னு வெரிஃபை பண்ணிக்கிற மாதிரி. இன்னொன்று ஃபிஃப்த் செக்ஷன், கீ ரேஷியோஸ். இப்போ சில ரேஷியோஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் சார்ட்டை விட அதிக பஞ்ச் பேக் பண்ணும். லைக் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. இப்போ எவ்ரி பேசிஸ் பாயிண்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது, ஃபீஸை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது பேசிஸ் பாயிண்ட் உங்களுக்கு காம்பவுண்டிங் ஆகலை. அப்போது ஹிடன் சார்ஜஸில் எவ்வளோ மணி ஆக்சுவலி உங்களுக்கு பேர்ன் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கணும். இன்னொன்று போர்ட்ஃபோலியோ டேர்ன் ஓவர் ரேஷியோ. ஒரு சேர்னிங் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் காஸ்ட் அண்ட் டேக்ஸ் லியபிலிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ண நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி ப்ரிஃபர் பண்ணுறீங்களா, டேர்ன் ஓவர் ப்ரிஃபர் பண்ணுறீங்களான்னு பார்க்கணும். இன்னொன்று பீட்டா. இப்போ பீட்டா வந்து 1.2 இருக்குன்னா உங்கள் ஃபண்ட் பெஞ்ச் மார்க்கை விட 20% அதிகமாக ஸ்விங் ஆகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வாலட்டாலிட்டி உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமா? இன்னொன்று ஷார்பே ரேஷியோ. எவ்வளோ ரிட்டர்ன் உங்களுக்கு each unit of risk actually earn பண்ணி கொடுக்குதுன்றது பார்க்குறது. இப்போ ஹையர் ஷார்பேனா ஸ்மார்ட்டர் ரிஸ்க் டேக்கிங் அப்படின்னு. இன்னொன்று index ஃபண்ட்ஸ்க்கு ட்ராக்கிங் எரர் இருக்குது. How faithfully உங்கள் ஃபண்ட் வந்து இண்டெக்ஸை மிமிக் பண்ணுதுன்னு பார்க்கணும். ஸ்மால் எரர்னா ஸ்மால் ஸ்லிப்பேஜ். இதை நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டியும். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஃபண்ட் இருக்குது. ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா 12% ஏர்ன் பண்ணுது. பட் ஒன்றத்தில் வந்து சார்ஜிங் வந்து 0.5% ஃபீஸ் தான். இன்னொன்று 1.2% ஷார்ப்பே இருக்குது. ஆனால் இன்னொருத்துல 1.5% ஃபீஸ் இருக்குது, இன்னொருத்துல ஷார்ப்பே 0.8 இருக்குது. நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி சில சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் நீங்கள் நோட் பண்ணணும். ஸோ கடைசியாக உங்கள் எக்ஸிட் லோடையுமே உங்கள் அட்வான்டேஜ்க்கு எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எக்ஸிட் லோட்ஸ் பார்த்தீங்கன்னா isn't just fees, they're planning tools. So உங்கள் டைம் லைன் தெரிஞ்சுக்காங்க. உங்களுக்கு 6 மந்த்ஸ் லிக்விடிட்டி வேணும்னா எந்த ஃபண்டில் ஸ்டீப் இயர்லி எக்ஸிட் லோட் இருக்கோ நீங்கள் அதை அவாய்ட் பண்ணலாம். இன்னொன்று ஸ்ட்ராட்டஜிக் பார்ஷல் ரிடம்ஷன்ஸ். இப்போ சில ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர்லேயே பார்த்தீங்கன்னா எந்தவித லோடு இல்லாமல் 10% வரைக்கும் ரிடீம் பண்ண விடுவாங்க. ஸோ இது உங்கள் கேஷ் ஃப்ளோ நீட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்க்கலாம். இன்னொன்று ஹாரிசான்ஸை மேட்ச் பண்ணலாம். ஸோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்கள் எக்ஸிட் லோட் ஷெட்யூலோட நீங்கள் அலைன் பண்ணீங்கன்னா பெனால்ட்டிஸ் அவாய்ட் பண்ணலாம். ஏன் இப்போ உங்களால் நெக்ஸ்ட் ஒன் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னா 2% எக்ஸ்ட்ரா கட்டுறதை அவாய்ட் பண்ணலாம்னா you can wait, right? அந்த மாதிரி தான் எக்ஸிட் லோட் பிளானிங்ன்றது ஒரு ஃப்ளைட்டை அட்வான்ஸ்லேயே புக் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி அட்வான்ஸ்லேயே புக் பண்ண அந்த லாஸ்ட் மினிட் சார்ஜஸை நம்ம கட்ட வேண்டியதில்லை. Small planning but big savings. ஒரு காரில் நீங்கள் 100,000 கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணாமே வந்து ஓட்டுவீங்களா? அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் ஏன் இக்னோர் பண்ணணும்? ஸோ ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ஜெக்டிவ்ஸ், ஃபீஸ், ரிஸ்க் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. And every 3 to 6 months market shift ஆகலாம், ஃபண்ட் மேனேஜர் ரொட்டேட் ஆகலாம், டாப் ஹோல்டிங்ஸ் சேஞ்ச் கூட ஆகலாம். ஸோ அப்டேட்டடாக இருங்க. ரெகுலர் செக்இன்ஸ் என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் இயர்லியாகவே இந்த அண்டர் பர்ஃபார்மன்ஸ்லாம் கேட்ச் பண்ணுறதுக்கு அண்ட் வின்னர்ஸில் டபுள் டவுன் பண்ணுறதுக்கு. இதுதானே ப்ரோ ஆக்டிவ் இன்வெஸ்டிங். இப்போ இந்த வீடியோலேருந்து ஃபைனல் டேக்அவே என்ன? உங்கள் ஃபேக்ட் ஷீட்டை உங்களுக்கு கைட் பண்ண விடுங்க. இப்போ உங்களுக்கு குட் ரிட்டர்ன்ஸ் வேணும்னா இந்த ஹாட் டிப்ஸ், கெஸ் ஒர்க்லாம் ரிலே பண்ணுறதை விடுங்க. ஒரு ஃபேக்ட் ஷீட்டுன்றது உங்கள் அல்டிமேட்லி உங்கள் சீட் ஷீட் மாதிரி. இதில் basic info, returns, manager bio, portfolio, ratios and exit லோடுன்னு எல்லாமே கவர் ஆகிருக்கும். இந்த செக்ஷன்ஸ்லாம் நீங்கள் மாஸ்டர் பண்ணுறதுனால you're setting yourself up for smarter choices and stronger profits. And இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஓவர்லோட் ஆகுது, அப்படின்னா ரிமெம்பர், ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் உங்களுக்கு உங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி இந்த நம்பர்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணவும், உங்கள் financial goals, time line and risk அப்பிடைட்க்கு ஏற்ற மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. ஸோ ஏன் உங்கள் மணியோட நம்ம கேம்பிள் பண்ணணும்? நம்ம சர்டனிட்டியோட இன்வெஸ்ட் பண்ணலாம் இல்லையா? ஸோ இந்த ஃபேக்ட் ஷீட்டை போய் ஓப்பன் பண்ணி உங்கள் மியூச்சுவல் ஃபண்டை ஹார்டாக அண்ட் ஸ்மார்ட்டாக உங்களுக்காக ஒர்க் பண்ண விடுங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் ஃபேக்ட் ஷீட்டை டீகோட் பண்ணவும் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுக்கவும் நீங்கள் ரெடியா? அப்போ ஹாட் டிப்ஸில் ரிலை பண்ணாதீங்க. Get the clarity and confidence you deserve. இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்காக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்ஃபார்ம்ட் ஸ்ட்ராட்டஜிக் வெல்த் பில்டிங் டூல்ஸை எப்படி மாற்றுறதுன்னு கற்றுக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வேல்யூபிளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until next time, thank you for watching.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஒன் ஆன் ஒன் காம்ப்ளிமெண்ட்ரி கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.